தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய கரூர் பொதுக்கூட்டம் அசம்பாவிதமாக மாறி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழு இரவு நிகழ்ந்த கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது உயிர்கள் பலியாகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜய் கட்டி எழுப்பிக் கொண்டிருந்த அரசியல் பயணத்திற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசியல் கூட்டம் என்பதால் அரசியல் பாதிப்பை பற்றி பேசுவதும் அவசியமாகிறது. இது தொடர்பாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள் இது குறித்து கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். பெரும் மனித உயிரிழப்புக்கு பின் தமிழக காவல்துறை விஜய் மற்றும் அவரது கட்சி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளது. கொலை முயற்சி, கொலைக்கு நிகரான குற்றவியல், மனித படுகொலை, அரசு உத்தரவுகளை மீறல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பத்தாயிரம் பேருக்கே அனுமதி இருந்த கூட்டத்தில் முப்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கூடியிருந்தது மிகப்பெரிய விதிமீறலாக கருதப்படுகிறது. மேலும் விஜய் திட்டமிட்ட நேரத்தை விட ஆறு மணி நேரம் தாமதமாக வந்தது நிலைமையை மோசமாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதோடு மக்கள் உயிரிழந்த நிலையிலும் காயமடைந்தவர்களை சந்திக்காமல் உடனே கரூரை விட்டு விஜய் புறப்பட்டு சென்றது கடும் விமர்சனத்தை கிளப்பியுள்ளது. இந்த சம்பவத்தால் ஆளும் திமுக அரசு பெரிய பாதிப்பை சந்திக்கவில்லை. மாறாக பாதுகாப்பு குறைபாடு குறித்த குற்றச்சாட்டுகளை டிவிகே மீதே கூறி வருகிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சை பணிகளை மேற்பார்வையிட்டதும் அரசின் முனைப்பை வெளிப்படுத்தியது. அதே நேரம் திமுக அரசு சரியான வசதிகள் செய்யவில்லை என்ற தவெக குற்றச்சாட்டுக்கு செவிசாய்க்கும் மக்களும் உள்ளனர். ஆனால் அவர்களே கூட விஜய் சென்னைக்கு சென்றதைத்தான் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். கரூரில் நிகழ்ந்த இந்த விபத்து விஜயின் அரசியல் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழப்புகள் காரணமாக மக்களின் மனதில் ஏற்பட்ட அதிருப்தி அவரின் அரசியல் நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. அதே சமயம் திமுக அரசு திறமையான நிர்வாகத்தை காண்பித்துள்ளதாக பல அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இனி விஜய் என்ன மாதிரி பேசி அல்லது அறிக்கை விட்டு இந்த விஷயத்திற்கு பதில் சொல்ல போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அதை பொறுத்தே அரசியல் களமும் மாறலாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி விஜய் கடுமையாக தடுமாறியது அம்பலமாகிவிட்டது மட்டும் உண்மை என்று குறிப்பிடும் பல அரசியல் விமர்சகர்கள் தடுமாற்றம் என்பதை தாண்டி பொறுப்பற்ற தன்மை என்றதையும் விஜய் மீது குறிப்பிடுகின்றனர்.